பள்ளிகளில் இருக்கக்கூடிய ஆப்ரேஷனல் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கொஸ்டின்ஸ், அதனுடைய கிளாரிஃபிகேஷன் போன்றவற்றை பெருமளவில் உறுப்பினர்களிடையே பேசப்பட்டது. தனியார் பள்ளிகளின் இயக்குனர் அவர்கள் பள்ளிகளின் இஎம்ஐஎஸ், யூடிஐஎஸ்சி, அப்பார் ஐடி போன்ற ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகியவற்றில் இருக்கக்கூடிய சில குவரிஸ் எல்லாம் வந்து கேட்டு, பின்னர் தமிழ் லாங்குவேஜ் அதனுடைய வெளிமாநிலத்திலிருந்து வரக்கூடிய மாணவர்களுக்கு தமிழ் எவ்வாறு பயிற்றுவிக்கப்பட வேண்டும், பொதுத் தேர்வை எப்படி அணுக வேண்டும் என்றும், புதிதாக பொறுப்பேற்றுள்ள சிபிஎஸ்இ மண்டல அலுவலர் திரு பியூஷ் கே சர்மா அவர்கள் சிபிஎஸ்இ பள்ளிகளை எவ்வாறு புதிய கோட்பாடுகளை கொண்டு நடத்துவது, ஆப்ரேஷனல் குவரிஸ் போன்ற விஷயங்களை எவ்வாறு தெளிந்து கொள்வது போன்றவற்றை விளக்கி பேசினார்கள். இந்த கூட்டத்தில் தமிழகமெங்கும் உள்ள சிபிஎஸ்இ பள்ளிகள் ஒருங்கிணைந்து மாணவர்களுக்கு நல்ல கல்வியை கொடுக்கக்கூடிய வகையில் உரிய ஆதரவினை சிபிஎஸ்இ வாரியத்திலிருந்தும் தமிழக அரசிடமிருந்தும் பெற்று சிறப்பாக நடத்த உதவும் வகையில் அனைத்து கருத்துக்களும் பரிமாறப்பட்டு சிறப்புடன் நிறைவேற்றது.
Sir, new education policy பற்றி உங்கள் கருத்து என்ன சார்?
நியூ எஜுகேஷன் பாலிசி எங்களுக்கு சிபிஎஸ்இ மத்திய கல்வி வாரியத்தின் மூலம் கிடைக்கப்பெற்ற சில சர்க்குலர்ஸ், அதனுடைய ஃபாலோ செய்ய வேண்டிய சில வழிமுறைகளை நாங்கள் படித்துள்ளோம். மாநில அரசின் சில வழிமுறைகளும் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கண்ட்ரோல் என்று வரக்கூடிய தமிழக அரசின் உடைய சில வழிமுறைகளையும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். முழு அளவில் என்இபி இன்று வரை இம்ப்ளிமெண்ட் ஆகக்கூடிய வாய்ப்பு இன்னும் வரவில்லை. வரும்போது அதை பற்றி இரு அரசுகளின் சார்பாக கலந்து நாங்கள் அதை எடுத்துச் செல்வோம் என்று.
சார், இந்த அசோசியேஷன் சார்பாக மத்திய மாநில அரசுக்கு நீங்கள் வைக்கிற கோரிக்கை என்ன சார்?
எங்களுடைய சங்கத்தை பொறுத்தவரை உறவு முறையில் மாநில அரசுடனும் மத்திய அரசுடனும் நல்ல ஒரு ஆக்கப்பூர்வமான வழியில் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இரண்டு அரசுகளும் தற்போதைய நிலையில் எங்களுக்கு நல்ல முறையில் ஆதரவு கொடுத்து வருகிறார்கள். தமிழக அரசும் அமைச்சர் அவர்களும் கல்வித்துறையும் நல்ல ஒரு ஆதரவினை கொடுத்து எங்களுக்கு உடனுக்குடன் ஏதாவது ஒரு குறைகளோ ஏதாவது ஒரு கிளாரிஃபிகேஷன் தேவைப்படும் போது உடனே அதை நிறைவேற்றி கொடுக்கிறார்கள். மத்திய கல்வி வாரியமும் அதற்கான ஆதரவினை கொடுத்து வருகிறது.
அரசுக்கு ஒரு கோரிக்கை நாங்கள் ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருக்கோம். இது என்னென்னா பள்ளி பாதுகாப்பு சட்டம். இப்போ வந்து இப்போ ஒரு காலேஜ், ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு பிரச்சனைனா எல்லா டாக்டர்ஸ்க்கும் ப்ரொடெக்ஷன் கொடுக்குறாங்க. அதே மாதிரி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என் பள்ளியில் ஒரு சின்ன ஒரு விஷயம், ரோட்டில் ஒரு சின்ன ஆக்சிடென்ட் நடந்தனாலும் பள்ளிகளை சூறையாடுறது, பள்ளி நிர்வாகத்தை வந்து அச்சுறுத்துறது, இந்த மாதிரியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. இது மாதிரி இல்லாமல் பள்ளிகள் நாங்கள் நடத்துகிற பள்ளி நிர்வாகிகளுக்கு பள்ளி பாதுகாப்பு சட்டம் ஒன்று ஏற்படுத்தி கொடுக்குமாறு நாங்கள் கேட்டுட்ருக்கோம். தொடர்ந்து கேட்டுட்ருக்கோம்.
இது தொடர்பாக ஏற்கனவே மனு வச்சிருக்கீங்களா? கோரிக்கை வச்சிருக்கீங்க.
கொடுத்துருக்கோம்.
என்ன சொன்னாங்க உங்களுக்கு? யாரை பார்த்தீங்கன்னா?
பரிசீலனைக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
அது ஒரு சட்டமாக இயற்ற வேண்டும், அதற்கான வழிமுறைகளை பின்பற்றி எடுத்துக்க முயற்சி செய்யப்படும் என்று கூறியிருக்கிறார்.
சார், இந்த அதிகமாக கூட்டம் கூடுற இடத்துக்கு குழந்தைகள்லாம் கூட்டிகிட்டு போகிறாங்க பெற்றோர்கள். இப்போ சமீபத்தில் அந்த விஜயோட அந்த இதில் வந்து குழந்தைகள் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, இறந்துருக்காங்க. இப்போ அதுக்கு பெற்றோர்களுக்கு உங்களுடைய அந்த எஜுகேஷன் சம்மந்தமாக விழிப்புணர்வு ஏதாவது சொல்லுவீங்க?
கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு கடும் கூட்டமோ ஒரு அரசியல் நிகழ்வுக்கு குழந்தைகளை செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பொதுவாகவே கூட்ட நெரிசல் இருக்கக்கூடிய இடங்கள், இந்த மாதிரி ஒரு வணிக கூடங்கள், அந்த மாதிரி இடத்துக்கு வந்து குழந்தையை அழைத்து செல்ல வேண்டாம் என்று கூறிக்கொண்டிருக்கிறோம். அதை இன்னும் வலியுறுத்தி ஒரு சர்க்குலராகவே கொடுத்து அனைத்து தரப்பிலும் அது சென்றடையும் மாதிரி செய்யணும் அப்படின்ட்டு நம்ம ஒரு முடிவு பண்ணியிருக்கோம்.
ஏதாவது நீங்கள் பேரண்ட்ஸு கூட்டம் போடுறீங்க இல்லையா, இது பற்றின விழிப்புணர்வுலாம் என்ன கொடுத்துருக்கீங்களா? இதுக்கு மேலே ஏதாவது கொடுக்குறதுக்கு ஆசை?
கொடுத்துட்ருக்குறோம். இன்னும் கொஞ்சம் ஸ்பெசிஃபிக்காக இதை பற்றி நம்ம சொல்லணும்னு இன்றைக்கி பேசியிருக்கோம்.
சார், இந்த கூட்டத்தில்
திரைப்படங்கள் பற்றி குழந்தைகளுக்கு என்ன மாதிரி விழிப்புணர்வு கொடுக்கலாம்?
இன்றைக்கி வந்து குழந்தைகளோட சராசரி நாலேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெற்றோருக்கு மேலே அவங்க அறிவுரை சொல்கிற அளவுக்கு வந்து ஐக்யூ லெவல் நல்லாயிருக்கு, இன்டெலிஜென்ஸ் அதிகமாக இருக்குது. அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஸ்பேஸ் அட்வைஸ்ன்னு இல்லாமல் ஒரு கான்செப்ட் அண்டர்ஸ்டாண்டிங்கிறது தான் கொடுக்கக்கூடிய வகையில் இன்றைக்கி அவங்க இருக்காங்க. அந்த புரிதலை நம்ம பண்ணி வச்சோம்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க எந்த இடத்துல எப்படி இருக்கணுங்கிறத அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி வருவாங்க.
இன்றைய கூட்டத்தில் வந்து முக்கிய தீர்மானம் என்ன சார்?
தீர்மானம் பள்ளிகள் பாதுகாப்பு சட்டம்ங்கிறது ஒன்று. ரெண்டாவது வந்து பள்ளிகள் நடக்கக்கூடியதில் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கன்சர்ன், ஒரு ஆக்சிடென்ட் நடக்குதோ எது நடக்குதோ பள்ளி நிர்வாகத்தை சார்ந்து இல்லாமல் ஒரு நியாயமான முறையில் அதுக்கு ஒரு அணுகுமுறை கொடுத்து பள்ளி நிர்வாகத்துக்கும் பள்ளி ஆசிரியர் மற்றும் முதல்வர் பெருமக்களுக்கும் ஒரு ஆக்கப்பூர்வமான சிந்தனையை கொடுக்குற மாதிரி அரசிடமிருந்து எங்களுக்கு ஒரு ஆதரவு வேண்டும் என்று நாங்கள் அதை முன்வைத்துள்ளோம்.